அவள் வருவதற்குள் பார்த்து முடித்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டே வேக வேகமாக மின்னஞ்சல் பெட்டியை திறந்து கொண்டிருந்தேன். என் நேரம்! கதவு திறக்கும் சத்தம் கேட்டதாலும் இனிமேல் முடியாது என உணர்ந்ததாலும் மடிக்கணினியை மூடும் வேலையை செய்யத் தொடங்க கொலுசு சத்தம் அவள் நெருங்கி வருகிறாள் என்பதை உணர்த்த திரும்பி பார்த்தேன். எங்கள் வீட்டில் கொலுசு சத்தம் கேட்பதில்லை. பெண் குழந்தை இல்லாத காரணமோ என்னமோ தெரியாது, அம்மா அணிந்திருக்கும் கொலுசு சத்தம் தராது. ஆனால் அதற்காக வருபவளை குற்றம் சொல்ல முடியுமா? திருமணம் முடிந்த முதல் நாள் அன்று என்பதற்காக மட்டும் கிடையாது. ஒருவேளை அவளுக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்களில் ஒன்றாக கூட கொலுசு இருக்கலாம். அவளை பற்றி எனக்கு என்ன தெரியும்? யோசித்து பார்க்கிறேன். பெயர் வசந்தி. படித்தது முது அறிவியல், கணிப்பொறி பயன்பாட்டியல். அவ்வளவுதான். இதற்கு முன்னர் வெகு சில சமயம்தான் அவளை பார்த்திருக்கிறேன். ஒரு முறை நிச்சயதார்த்தத்தின் பொழுதும், பிறகு கல்யாண புடவை எடுக்க வந்த போதும், இன்று கல்யாண மேடையிலும், பின்னர் திருமணம் முடிந்த பிறகு கோவிலிலும். இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவே இல்லை. இடையில் வந்து பரிசளித்த என் பக்கத்து உறவினர்களை நானும் அவள் பக்கத்து உறவினர்களை அவளும் அறிமுகம் செய்து வைத்ததை தவிர, அவர்கள் வீட்டில் கேட்டுக்கொண்டதற்காக திருமணம் அவர்களுடைய சொந்த ஊரில் திருவிளையாட்டத்தில் நடைபெற்றது. ஆனால் எங்கள் பக்கத்தில் முதலிரவு எங்கள் வீட்டில்தான் நடைபெற வேண்டும் என உறுதியாக இருந்ததால் அங்கிருந்து காரில் திருச்சிக்கு மீண்டும் பயணம். நான் தனிக்காரில் என் குடும்பத்துடன், அவள் வேறொரு காரில் அவளது குடும்பத்துடன். அன்றிரவு தான் வர முடியும் என முன்பே தீர்மானித்து விட்டதால் வரவேற்பு அடுத்த நாள் மாலைதான். இடையில் வீட்டிற்கு வந்து சேரும் நேரம் நல்ல நேரமாக இல்லாத காரணத்தால் நேராக மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலுக்கு போகச் சொல்லி என் பாட்டி சொல்ல மறுமொழி இல்லாமல் கார்கள் மலைக்கோட்டைக்கு நகர்ந்தன. அதற்கு பிறகுதான் வீட்டிற்கு வந்தது. கல்யாணத்திற்காக நினைத்த நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்த அலுவலகம் ஒரே ஒரு களை கட்டியிருந்தது. அது மின்னஞ்சலில் அனுப்பப்படும் பிரச்சனை சார்ந்த கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என்பது. திருமணத்திற்கு முந்தைய நாள் வரை அமைதியாக இருந்த அம்மா திருமண நாளன்று என் மடிக்கணினியை பிடுங்கிக் கொண்டு வைத்ததுதான் சோகமே. ஒரு நாள் முழுக்க வந்த அஞ்சல்களை படிக்க வேண்டிதான் நான் முதலிரவு என்று கூட பார்க்காமல் மடிக்கணினியை உபயோகித்துக் கொண்டிருந்தேன். நினைவு தெரிந்ததிலிருந்தே நான் உபயோகப்படுத்திய அறைதான். சினிமாவில் காண்பிப்பதைப் போன்று பூத்தோரணங்களால் அலங்கரிக்கப்படாத நான் உபயோகப்படுத்திய அதே பழைய கட்டில். ஒரே ஒரு வித்தியாசம், ஒன்றிற்கு இரண்டாய் தலையணைகளும் சற்றே பெரிய படுக்கை விரிப்பும். உள்ளே வந்தவள் மிருதுவாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். பயணக்களைப்பு அவள் முகத்தில் தெரிந்தது. கல்யாண புடவைதான் அணிந்திருந்தாள். அது என் அம்மாவின் வேண்டுகோளாயிருக்கும் என்று நினைக்கிறேன். அவள் முகத்தை பார்த்ததிலிருந்தே மணியன் செல்வத்தின் ஒரு ஓவியம் உருக்கொண்டு வந்ததைப் போன்ற உணர்வுதான் ஏற்பட்டது. நீண்ட கண்கள், செழுமையான புருவங்கள், அளவான நெத்தி, நீண்ட சடை, காணலை போலில்லாமல் காணும்படியான இடைகள். ஒன்றுதான் வித்தியாசம் அந்த ஓவியங்களுக்கும் இவளுக்கும்.
உங்களுக்கு வேலை இருந்தா முடிச்சிருங்க, பரவாயில்ல. ஓவியம் அசைந்து பேசுவது போல்தான் இருந்தது. பின்னர் நிறைவுக்கு வந்தவனாய், இல்ல முடிஞ்சிருச்சு, நிக்கிரியே உட்காரு சொன்னவனாய் மடிக்கணினியை மடியில் இருந்து பிரித்து அந்த பக்கம் வைத்தேன். இல்ல கொஞ்சம் எந்திரிச்சு நின்னீங்கன்னா. நான் அவசரமா, இங்க பாரு, இன்னைக்குன்னு மட்டுமில்ல என்னைக்குமே நீ என் காலில் விழணும் அப்படின்னு அவசியம்லாம் இல்லை. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துல இதுவும் ஒண்ணு. பரவாயில்ல உட்கார். இல்ல அம்மா சொல்லியிருக்காங்க. உங்க அம்மாவா? பரவாயில்ல, நாளைக்கு கேட்டாங்கன்னா விழுந்தேன்னு சொல்லிட. என்கிட்ட கேட்டாங்கன்னா நானும் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு அவளை பார்த்தேன். குழப்பமாய் இருப்பதாய்ப்பட்டது. மெதுவாக கட்டிலில் என் அருகில் உட்கார்ந்தவளிடம், இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும், பேசலாமா? எனக்கு அவள் எப்படிப்பட்ட பெண் என்று தெரியாது. அது மட்டுமில்லாமல் பெண்களுடனான என் அறிமுகமும் மிக குறைவே. என் அம்மாவை தவிர நான் பெண்களிடம் நெருக்கமாய் பழகியதே இல்லை. ஆரம்பத்திலிருந்தே இருபாலாரும் படிக்கும் பள்ளி, கல்லூரியில் படித்தாலும் கூட படிக்கும் பெண்களுடன் சண்டை போட்டிருக்கிறனே ஒழிய சாதாரணமாய் பழகியதே இல்லை. அந்த பெண்களிடம் எதிரி போன்ற ஒரு உருவகத்தையே பெரிதுபடுத்திருக்கிறேன். அவ்வளவுதான் பதில் வந்தது. எனக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரியணும். உனக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காது, எதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுற, என்னை பத்தி என்ன தெரியணும், இன்னைக்கு உன்னை பத்தி நானும் என்னை பத்தி நீயும் தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். நான் உங்களை சில கேள்விகள் கேட்கலாமா? கேட்டுவிட்டு என்னையே பார்த்தாள். அந்த கண்களின் உள்ளே சென்று பார்க்க நினைத்தேன். அந்த கண்கள் எனக்கு எதையுமே தனியாக விளக்கவில்லை. நிச்சயமா கேளு. உங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா? எனக்கு இந்த கேள்வி ஆச்சரியத்தை அளிக்கவில்லை, எதிர்பார்த்ததுதான். ஆனால் முதல் கேள்வியாக இருக்கும் என நினைக்கவில்லை. புரியல, நீ கெட்ட பழக்கம்னு எதை சொல்ற? சிகரெட் பிடிக்கிறது இல்ல தண்ணி அடிக்கிறத பத்தி கேட்கறன்னா கிடையாது. வேற எதையாச்சும் பத்தினா குறிப்பா கேட்டாதான் சொல்ல முடியும். சொல்லிவிட்டு சிரித்தேன், ஏனென்றே தெரியாமல். இல்ல, நீங்க குறிப்பிட்டதை தான் கேட்டேன். ஏன் நீங்க அந்த தப்பெல்லாம் பண்ணவே இல்லை? ஆச்சரியமான கேள்வி. பலர் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டதே இல்லை. இந்த கேள்விக்கான பதில் எனக்கு தெரிந்துதான் இருந்தது. உண்மையை சொல்லவா? அது உங்க விருப்பம். சிரித்தாள். முதல் முறை இப்போதுதான் விகல்பம் இல்லாமல் அவள் சிரிப்பதாய்ப்பட்டது. கல்யாண மண்டபத்தில் பரிசு பொருள்கள் கொடுத்து கொண்டிருந்த பொழுது இருந்த அவளுடைய சிரிப்பில் இருந்து தற்போதைய சிரிப்பு வித்தியாசமாய் இருந்தது. அந்த சிரிப்பில் ஒரு செயற்கை தன்மை இருந்தது. சரி சொல்றேன், உண்மையா இல்லையான்னு நீதான் முடிவு பண்ணணும். எங்க அப்பா தண்ணி அடிப்பாரு, சொல்லப்போனா தினமும். அதனால ஏற்படும் பிரச்சனைகளை நேர்ல இருந்து பார்த்தவங்கிறதுனால தண்ணி அடிக்க முடியல. சிகரெட் பத்தி கேட்டேன்னா என் மாமா சிகரெட் குடிப்பான். அவன் அதை நிறுத்த முடியாம தவிக்கிறத நேர்லயே பார்த்திருக்கேன். இதெல்லாம் ஆரம்பத்துல நான் தவறு பண்ணாம இருந்ததுக்கு காரணம்.
இப்ப வரைக்கும் அது தொடருதுன்னா அதுக்கு காரணம். நான் அங்கே நிறுத்திவிட்டு அவளை பார்த்தேன். அவள் மிகவும் ஆர்வமாய் நான் சொல்லப்போகும் பதிலுக்காக காத்திருந்தாள். எனக்கு நெத்தி கொஞ்சம் பெருசுங்கிறதுனால ஆரம்பத்திலிருந்தே ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு. அதனால என்னை கல்யாணம் பண்ணிக்க போற அழகான பொண்ணுக்கு பரிசா எதையாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் இன்னை வரைக்கும் தொடர்ந்துட்டு வரேன். இனிமேலும் என்னை நல்லவனா காப்பாத்திக்க வேண்டியது ஓ பொறுப்பு சொல்லிவிட்டு நான் சிரிக்க, அவள் சிரிக்காமல் என் கண்களையே பார்த்து கொண்டிருந்தாள். நம்ப முடியலையா? அவள் அதற்கு பதில் சொல்லாமல் அடுத்த கேள்வியில் இறங்கினாள். நீங்க யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா? அவள் வாய்தான் பேசியதே ஒழிய கண்கள் என் கண்களையே உற்று நோக்கி கொண்டிருந்தன. உண்மையை மட்டும் உறிஞ்சக்கூடிய அன்னங்களாய். உண்மையை சொல்லணும்னா இந்த கேள்விக்கு பதிலளிக்க சில விளக்கம் வேணும். காதலிச்சிங்களான்னு கேட்டா ரொம்ப பொதுவான விஷயம். சின்ன வயசுல இருந்தே எனக்கு நிறைய இனக்கவர்ச்சி இருந்திருக்கு. 8வது படிக்கும்போது பக்கத்துல பரீட்சை எழுதின 6வது படிக்கிற பொண்ணு, முதல் முதல்ல பாப் அடிச்சு நான் பார்த்த எதிர்த்த மாடி வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டுக்கு எதிர் வீட்டுல இருந்த உன்ன மாதிரியே ஓவியமாவே தெரிஞ்ச ஒரு கை இல்லாத ஆண்டி, 12ஆம் வகுப்பு படிச்சப்ப கூட வாலிபால் விளையாண்ட பொண்ணு, இப்படி பல பொண்ணுங்களை எனக்கு பிடிச்சிருந்தது. இன்னி வரைக்கும் பிடிக்கும். ஆனா 1-2 வார்த்தைகளை தவிர அதிகமா இவங்க யார்கிட்டையுமே நான் பேசுனது கூட கிடையாது. இல்ல நான் உண்மையிலேயே யாரையாவது காதலிச்சேனான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கும் என்னோட தாழ்வு மனப்பான்மை தான் காரணம்னு வச்சுக்கோ. ஏன் நான் சொல்ல சொல்ல அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தவளின் முகத்தில் உணர்ச்சி இல்லையாகையால், ஏய் என்ன நான் சொன்னதை நம்ப முடியலையா உன்னால? இல்ல, இத பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும். நீங்க தானே நிச்சயம் ஆனப்புறம் என்கிட்ட நீங்க பேசல. எனக்கு ஏன்னு தெரியாது. நான் நினைச்சேன் ஒருவேளை உங்களுக்கு என்ன பிடிக்கலையோன்னு. உங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். அவங்க நீங்க சொன்ன அத்தனையும் சொன்னாங்க, ஒரு வரி விடாம. ஆனா இன்னொன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நீங்க இனிமே தண்ணி அடிக்காம சிகரெட் பிடிக்காம இருக்கிறதுக்கு உத்தரவாதம் தர்றதாகவும், ஆனா இன்னொரு பொண்ணு பின்னாடி போக மாட்டேங்கிறதுக்கு உத்தரவும் தர முடியாதுன்னு நான் தான் காப்பாத்திக்கணும்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சிரித்தாள். எனக்கு தெரியும், எங்க அம்மா இதை சொல்லியிருப்பார்கள்தான். அக்கா என்ற ஒருத்தி இல்லாத காரணத்தால் என் சம்பந்தப்பட்ட அத்துணை நிகழ்ச்சிகளும் அம்மாவிற்கு தெரியும். அது மட்டுமில்லாமல் நான் அம்மாவை வம்பிழுக்க சில சமயங்களில் அதிகமாகவே என்னை பாதித்த பெண்களை பற்றி சொல்லியது கூட காரணமாக இருக்கலாம். நமக்கு நிச்சயம் ஆயிருந்தாலும் திருமணம் முடிஞ்ச அப்புறம் தான் பேசணும்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது என் கொள்கை சார்ந்த ஒரு முடிவு. சரி, என்னை பத்தியே கேட்டுட்டு இருக்கியே, உன்னை பத்தி ஏதாச்சும் சொல்ல. நான் கேட்க, என்னை பத்தி சொல்றதுன்னா உங்களை மாதிரி தான் எனக்கும் தண்ணி அடிக்கிற தம் அடிக்கிற கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. இன்ஃபாச்சுவேஷன் உங்களை மாதிரி தூய தமிழ்ல சொல்லணும்னா இனக்கவர்ச்சி இருந்தது உண்டு. அதுவும் உங்களை மாதிரி தான். ஆனா எனக்கு தாழ்வு மனப்பான்மை கிடையாது. மற்றபடி நிறைய கோவில் குளம்னு நிறைய ஊர் சுற்றுவேன், நிறைய கதையடிப்பேன், புக்ஸ் படிப்பேன். எனக்குன்னு தனியாக கொள்கை எதுவும் கிடையாது. அதே மாதிரி கொள்கையை பிடிச்சிக்கிட்டு தொங்க கூட மாட்டேன். எனக்காகத்தான் கொள்கை, கொள்கைக்காக நான் கிடையாது. இன்னைக்கு நீளமான தலைமுடியோடு இருக்கிறது பிடிக்குங்கிறதுக்காக வச்சிருக்கேன். நாளைக்கே தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பாப் அடிச்சுட்டு வந்து நிற்பேன். அவள் சொல்லிவிட்டு என்னையே பார்த்தாள். நான் இதற்கு பதில் என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சிட்டு இருந்தேன். இதுக்கு நீங்க பதில் சொல்லணும், அப்பதான் உங்களை பத்தி நான் புரிஞ்சிக்க முடியும். அவள் கேட்டும் நான் யோசித்து கொண்டிருந்ததால் தொடர்ந்தாள். நிச்சயம் ஆன நாள்ல இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன், நம்ம ஆளுகிட்ட கடலை போடலான்னு. நீங்க பேசாததுனால காதல் தோல்வி போல இருக்கு, நம்ம தலையில கட்டி வைக்கிறாங்கன்னு தான் நினைச்சேன். இப்படி லூசுத்தனமான கொள்கை இருக்கும்னு நினைக்கல. அவள் சொல்லிவிட்டு சிரித்தாள். நானும் லேசாய் சிரித்து வைத்தேன். இங்க பாரு, நீ இப்படி வெளிப்படையா பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ உன் முடிய பாப் வெட்டிக்கிட்டு வந்தாலும் சரி, இல்ல நான் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் தான் போடுவேன்னு சொன்னாலும் சரி, அது உன்னோட விருப்பம். அதுல எந்த காரணம் கொண்டும் நான் தலையிட மாட்டேன். எனக்கு நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அவள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்பதால் கவனிக்கிறாளா என்று பார்த்து கொண்டேன். எங்க அம்மா பத்தி நான் சொல்லணும். நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் அம்மா தான். அடுத்த நாள் உயிரோட இருப்பேன்னானே தெரியாத நாட்கள் என்னோட வாழ்க்கையில இருந்திருக்கு. அதுல இருந்தெல்லாம் மீண்டு நானும் எங்க குடும்பமும் வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் அம்மா தான். அதனால அம்மாவை மட்டும் நீ அனுசரிச்சு போகணும். அது மட்டும்தான் நான் உங்ககிட்ட கேட்கறது. எனக்கும் இந்த பெண் சுதந்திரம் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் நம்பிக்கை இருக்கு. நான் சொல்லி முடித்ததும் அவள் பலமாக சிரித்தாள். நான் நினைச்சேன் நீங்க சரியான அம்மா பிள்ளையா தான் இருப்பீங்கன்னு. சரியா தான் இருக்கு. இங்க பாருங்க, எனக்கும் ஒரு அண்ணன் உண்டு. அவனுக்கு கல்யாணம் ஆகி அண்ணி எங்க வீட்லயும் இருக்காங்க. அதனால நீங்க பயப்படாதீங்க. நிறைய கதைய கட்டுரையெல்லாம் படிச்சு பயந்து போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பயப்படாதீங்க. உங்க அம்மாவை நான் ஒன்றும் கடிச்சு தின்னுட மாட்டேன். பிரச்சனையே வராதுன்னு சொல்ல மாட்டேன். வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சரி பண்ணிடலாம்.
இன்னொன்னு, இந்த பெண் சுதந்திரம் இதுலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. கதை கட்டுரையெல்லாம் எழுதுவீங்க போல இருக்கு. ஆனா எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் பாப் அடிப்பேன்னு சொன்னா நீங்க உங்க பக்கத்து எதிர்ப்ப சொல்லணும், அதோட எதிர்பார்ப்பையும் சொல்லணும். இல்ல என் பொண்டாட்டி பாப்லாம் அடிக்கக்கூடாதுன்னோ, இல்ல பரவாயில்ல அடிச்சுக்கோன்னோ, அதெல்லாமே இல்லாம அது உன்னோட விருப்பம்னு சொல்றது எனக்கு பிடிக்காது. உரிமை எடுத்துக்கணும் என்கிட்ட. அதே போலதான் நானும் பெர்முடாஸ் போட்டுக்கிட்டு ரோட்ல ஆம்பளைங்க நடக்கிறது எனக்கு பிடிக்கலன்னா உங்களை நடக்க விட மாட்டேன். அந்த உரிமையை நீங்களும் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த விவாகரத்து பண்றது இதுலெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. இனிமே எனக்கு நீங்க தான், நீங்க மட்டும்தான். அதே மாதிரி தான் உங்களுக்கும் நான் மட்டும்தான். உங்க அம்மா சொன்னாங்கிறதுக்காக எல்லாம் மணியம் செல்வம் ஓவியம் மாதிரி இருக்கிறா இல்ல அஜந்தா ஓவியம் மாதிரி இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு வேற பொண்ணை சைட் அடிக்கலாம்னு நினைச்சிங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன், பின்னிடுவேன். கடைசியா ஒண்ணு, நீங்க குறிப்பிட்டதுனால சொல்றேன். எனக்கு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் போடுறது பிடிக்காது சொல்லிவிட்டு விழுந்து விழுந்து சிரித்தாள். ஆச்சரியமாய் இருந்தது. வந்தவுடன், இல்ல கொஞ்சம் எந்திரிச்சு நின்னீங்கன்னா அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கேட்ட பொண்ணா இவன்னு யோசிச்சேன். சந்தேகமா இருந்துச்சு, ஆனா சந்தோஷமாவும் இருந்தது. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுற பெண்கள் எப்பவுமே பிரச்சனையே இல்லாதவங்க, என் அம்மாவை போல. நான் யோசித்து கொண்டிருக்க, என்ன பலத்த யோசனை? இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல பொண்ணா கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட பொண்ணா இதுன்னு யோசிச்சேன் சொல்லிவிட்டு சிரித்தேன். காலில் விழறதை பத்தி கேக்குறீங்கன்னா இப்பவும் கேட்கறேன், எந்திரிச்சு நில்லுங்க, நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். எங்க வீட்டுல நல்ல நாள் பெரிய நாள்னா பெரியவங்க காலில் விழறது சம்பிரதாயம்தான். நானும் ஏன் என் அண்ணனுமே இன்னும் எங்க மாமா அத்தை இவங்க கால்லெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது உண்டு. அதனால புருஷனான உங்கள் காலில் விழுறதுலையும் எனக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை நான் அதிகமா பேசுறேன்னு நினைச்சீங்கன்னா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, பழக்க தோஷம்னு வேணா வச்சுக்கோங்க. முகம் லேசாக வாடத் தொடங்கியிருந்தது. நான் அவள் பக்கத்தில் நெருங்கி உட்கார்ந்து கொண்டு, இல்லம்மா நான் வேடிக்கையா தான் சொன்னேன். நீ உங்க வீட்டில் எப்படி இருப்பியோ அப்படியே இங்கேயும் இருக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், குழந்தைங்களை பத்தி நீ ஏதாச்சும் யோசிச்சு வச்சிருக்கியா? வேலைக்கு போறாப்புல உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை பெத்துக்கிறதுக்கு இதுதான் நல்ல வயசாம், அதனால தள்ளி போடாம பெத்துக்க சொல்லிட்டாங்க. எங்க அம்மாவும் இதே தான் சொன்னாங்க. மற்றபடிக்கு நீங்க வேற ஏதாச்சும் யோசிச்சு வச்சிருந்தா சொல்லுங்க. அதே மாதிரி வேலைக்கு போறப்பல ஐடியாலாம் கிடையாது எனக்கு. லட்சியமே அதுதான். நீங்க தான் பெரிய கம்பெனில வேலை பார்க்குறீங்கல்ல, வாங்கி கொடுங்க சொல்லிவிட்டு நக்கலாய் சிரித்தாள்.
எனக்கும் நாம சீக்கிரமா குழந்தை பெத்துக்கிறதா நல்லா படுது. உன் வேலையை பத்தி கவலைப்படாத. உனக்கு ஆர்வம் இருந்தா போதும், படிப்பு முடிஞ்ச உடனே வாங்கிடலாம். வேற ஏதாச்சும் கேட்கணும்னா கேளு. இல்லைன்னா ஒரே ஒரு வேண்டுகோள், எனக்கு கொஞ்சம் இமெயில்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. 10 நிமிஷம் கொடுத்தேன்னா பார்த்துடுவேன். கெஞ்சலாய் பார்த்தேன். அப்பவே சொன்னேன்ல பார்த்துக்கோங்கன்னு. ஆனா ஒண்ணு, உங்க அம்மா சொன்னாங்க லேப்டாப் தான் உங்க மொத பொண்டாட்டி மாதிரின்னு. அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது நம்மளோட முதலிரவு, அதனால முதலிரவுல எந்த பொண்டாட்டி இருக்கணும்? அப்படித்தான்னா உங்க லேப்டாப்புக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்களை நீங்களே மாத்திக்கோங்க சொல்லிவிட்டு மீண்டும் நக்கலாய் சிரித்தாள். அம்மா தாயே, லேப்டாப் ஒன்றும் பண்ணிடாதம்மா. இனிமே இந்த ரூமுக்குள்ள எடுத்துட்டே வரமாட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சுடு. ரெண்டு கைகளையும் கூப்பி நானும் நக்கல் அடித்தேன். சரி சரி, பொழைச்சு போங்க, முதல் நாள்னு மன்னிக்கிறேன். நான் இந்த புடவையை கழட்டி வச்சுட்டு நைட்டி போட்டுட்டு வருவேன். அதுக்குள்ள பார்த்து முடிச்சிருக்கணும். இனிமே நான் மனைவி தான், முதல் மனைவி. நான் தான் முதல் மனைவி. லேப்டாப் வீட்டுக்கே வரக்கூடாது, என்ன புரியுதா? அவள் கேட்டுவிட்டு அங்கிருந்த குளியலறைக்குள் நுழைய நான் ஆகா, சகாக்கள் எல்லாம் சொன்னதையும் மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்போ என்று யோசிக்க ஆரம்பித்தேன்.